உங்களுக்கு நான் என்ற குறை வச்சேன் சாப்பிட்றதுக்கு சாப்பாடு கொடுக்கலையா தங்கிறதுக்கு இடம் கொடுக்கலையா நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு நான் இடைஞ்சலா இருந்தேனா ஏ இருபத்தஞ்சு வருஷம் சர்வீஸ்ல இப்படி ஒரு காரியம் நடந்ததே இல்லை மூணு வருஷம் கூலி கொடுக்கலங்கிறதுக்காக மூல வீட்டுக்காரர் பொண்டாட்டி சேலை தின் இருக்கீங்க சரி அதுக்காவது ஏதாவது காரணம் சொல்லலாம் அந்த அம்மா உள்பா வாடி போய் தின் இருக்கீங்களே உங்களுக்கு வெக்கமா இல்ல இதுக்கு நான் என்னடா பதில் சொல்லுவேன் நீங்களே வாய் திறந்து பதில் சொல்லுங்க நீங்க எனக்கு ஒரு பதில் சொல்லுங்க பாரு இங்க ஒரு கழுத்தை குத்து வச்சு உட்காந்துட்டு வாயக்கின்றது

பம்பரம் விளையாட்டில ஜெய்ச்சது நானே தோத்துறந்த பசங்க பொங்க வெஞ்சாயதெள்ள இங்க செல்லாது. வேணா onu செய்ங்க. என்ன புள்ள? இந்த பம்பரத்தை இந்த வட்டத்துக்குள்ள வைக்கிறேன். நீங்க ஆக்கர் போட்டு வெளியெடுத்து எடுத்து இந்த பம்பரத்தை எல்லாம் அந்த பசன் கிட்டே கொடுத்துறேன். பொங்க சௌரி அப்படி. நான் தரேன். சரி சரி. அம்மா, அப்பாடி. யாரும்inga. ம்

இன்னைக்கு நீங்க தப்பிச்சிட்டீங்க நாளைக்கு இந்த மெதுவா மெதுவா அப்படி சன்ற பாரு சன்ற பாரு

தம்பி ஆ ஊர் தானுங்களா ஆமாயா இங்க கூலி யாரும் இல்லையா அப்படிதான் என்னங்க இல்ல இந்த ஊர்ல பொட்டி தூக்க ஆள் இல்லையான்னு கேட்டேன் எத்தனை தருவீங்க பத்து ரூபா தரேன் பத்து ரூபா புடுதா இந்த துண்ட புடுதா அதையும் தூக்கி மேல வீங்க எந்த இடத்துக்கு போனுங்க என் பின்னாடியே ஐயா, நீங்க இந்த காலத்துல ஏவன்டா பூட்டிட்டு பத்து ரூபா பேச மாறும் ஐயா என்னையா ஐயா என்னையா ஐயா ஐயா கேப்ட்டிருக்காயா oh,

அழுக்கெடுத்தமா துவைச்சது குடுத்தாமு உன் வேலையை மட்டும் பாத்துட்டு போ அத விட்டுட்டு மத்த விஷயத்துல தலையிட்டே அப்புறம் நடக்கிறதே வேற வேட்டி நாலு சரட்டு ரெண்டு தவசி துண்டு ரெண்டு அண்டடங்கடா நான் போட்டுதான் கேட்டா

தோட்டத்துல யாருமே இல்லங்கற வாக்கியல்ல இவ்வளவு தண்ணி போதே பம்பு செட்ல யாரா இருக்கா தெரியுங்கய்யா கோடே மடக்கற மோடே சீக்கிரமா போய் மடைய போ தண்ணி நிரத்துறா போடுங்க நிரத்துங்க நிரத்துங்க அவ செத்துக்கு இந்த போக போறா குழந்தை பையன போட்டு எர்மி அடிக்குற மாதிரி அடிக்குறீங்களே அப்படி என்னயா தப்பு பண்ணா அந்த மாதிரி கேள்வி கேட்டாங்க வாயில குளுக்கட்டி வச்சிருக்கேன் இன்னும் சொல்லுடா வாயில எதுக்குடா குளுக்கட்டி வச்சிருக்கேன்

தேங்காயு கேட்ட போட்டு ஒரு விஷயத்தை போய் உதைக்கிறாங்களே அதாவது கழுது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமட நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சுட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அதை பார்த்து படிச்சு

பாவம் அக்கா கஷ்டப்படுது நினைக்கும்ல அதுக்கு தான் துவைக்க போட்டு துணில இருந்து ஒரு மாயிட்டு போலான்னு வந்தேன் தங்கச்சிய படிக்க வைக்கிறேன் படிக்க வைக்கிறேன்னு நினைச்சது சாதிச்சு புட்டியாமணி இந்த பாரு உன் தங்கச்சி வர்ற இன்னைக்கு எவ்வளவு பட்டு போட போட்டு வச்சிருப்பா நான் எடுத்து கொடுக்குறேன் இன்னைக்கு மட்டும் ஜோ ஜோ ஜோனு கட்டிட்டு போய் உன் தங்கச்சி முன்னால இல்லாமணி ஐயோ அதுல வேணாம் எனக்கு என்ற சாலையே போதும் பெருசு

காதுக்கு கூட கேட்காம மனசுக்குள்ளாரே பேசிக்குவா அது ஏற்கனவே சொல்லிருக்கேன்ல இவளுக்கு தான் வேலை வாங்கி கொடுக்கணும்னு ஏம்புள்ள போய் சொல்ற எப்ப நீ சொன்ன தவசி இவ பேச நம்பாதீங்கடா இவ தொல்ல தாங்க முடியாம போய்தான் அந்த வாத்தியார போய் சேர்ந்துட்டாரு இவங்க சாவகாசம் நம்மளுக்கு ஆ ஏற்கனவே ரெண்டு மூணு பேருக்கு வேலைக்கு சொல்லியாச்சு பஞ்சாயத்து போர்டு ஆபீஸ்க்கு அங்க வாக்கலாம் எங்க வந்து வாக்குறது கேனுங்க ஒரு வயசு பொண்ணு எத்தனை இடத்துல வச்சு பாப்பீங்க காமன் நேரமோ அரை மணி நேரமோ

நீங்க சொன்னதால சொல்லி அந்த பிரசிடண்ட் ஐயாவ கலக்கு கலக்குன்னு கலக்கி செய்வான தான் தங்கச்சிக்கு வேலை வாங்கி போச்சு வணக்கங்க வணக்கம் எப்படி தம்பி இருக்கிற சௌக்கியமா நீங்க ஏற்கனவே எனக்காக சொன்ன அந்த வாத்தியார் வேலை அதை விடு தம்பி இப்ப தான் எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்தான் நீ நம்ம வீட்டு பிள்ளை மாதிரி நம்ம காடு தோட்டம் தோப்பு தரவு எல்லாம் இருக்கு அதை வந்து பாத்துக்க உனக்கு என்ன தேவையோ அதை நான் செய்யறேன் பாட்டுமா தம்பி இதனால ஊர்ஜனங்களுக்கு தெரிவிக்கிறது என்னன்னா அர்காணி பேத்தி

அவங்களால முடிஞ்ச பணத்தை வச்சுட்டு போவாங்க மான வெக்கத்தை பார்க்காம அந்த எச்ச இலையை எடுத்து போட்டு அந்த பணத்தை எடுத்து வாங்கின கடனை கட்டணும் பாவம் யாருக்குமே இந்த நிலைமை வரக்கூடாது அந்த தெய்வான பொண்ணுக்கு